மிகப்பெரிய அரிய பொக்கிஷம், நல்லவர், நமது உள்ளூர் வேட்பாளர், அன்புமிக்கவர், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். மறந்து விடாதீர்கள், நமது சின்னம் தாமரை சின்னம். அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பல லட்சம் வாக்குகள் நிச்சயமாக வெற்றி பெறுவார். மாற்றுக் கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் செருப்படி கொடுக்கும் வகையில் அமோகமாக பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒரு மத்திய அமைச்சராகும் பொன்னான வாய்ப்பு நமது தொகுதிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்கும் வாக்குகள் நிச்சயமாக வீணடிக்கப்பட்ட வாக்குகளாகவே அது கருதப்படும். நிச்சயமாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்ற அடுத்த நொடியே மத்திய அமைச்சராகும் நிலையில் நமது தொகுதி மேம்படும், தொழில் வளங்கள் பெருகப்படும். ஏற்கனவே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நெல்லை பேருந்து நிலையம், சந்திப்பு பேருந்து நிலையம், சிப்காட் தொழில் நிறுவனங்கள் இதுவை அனைத்தும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்திற்கு 2,67,000 கோடி நிதியினை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒதுக்கி தமிழக வளர்ச்சிக்காக கொடுத்துள்ளார்கள். ஆனால் இந்த திராவிட கட்சிகள் அனைத்தையும் மறைத்து உங்களை ஏமாற்றும் நோக்கத்தில் நாடக கம்பெனி நடத்தி வரும் இந்த திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டி தாமரை மலர்ந்து நிச்சயமாக நெல்லை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் ஒரு திருநெல்வேலி வேட்பாளர் குரல், உங்களுக்கான குரல் ஒலிக்க காத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், உங்கள் வாக்கு தாமரை சின்னத்திற்கு, வெற்றியின் சின்னம் தாமரை சின்னத்திற்கு. விவசாயிகளுக்கு வருடம் 6000 ரூபாய் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த விவசாயிகள் சின்னம் தாமரை சின்னம். பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சின்னம் தாமரை சின்னம். இந்துக்களை கடுமையாக வார்த்தைகளால் இந்து பெண்கள் விபச்சாரிகள் என்று விமர்சித்த திராவிட திமுக கட்சிக்கு செருப்படி கொடுக்கக்கூடிய சின்னம் தாமரை சின்னம். மறந்து விடாதீங்க, இந்துக்களை அரவணைக்கக்கூடிய ஒரே ஒரு சின்னம் தாமரை சின்னம். மறந்துடாதீங்க. நிச்சயமாக உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் அளித்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வெற்றி பல லட்சம் வாக்குகள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு உங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ளதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மாற்று கட்சிகளுக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கு வீணடிக்கப்பட்ட வாக்கு. ஆகவே தயவு கூர்ந்து உங்கள் பாதம் தொட்டு பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னமான தாமரை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அளித்து அண்ணன் அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு மீண்டும் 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 தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் வேண்டும், மோடியும் வேண்டும். நிச்சயமாக மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியில் ஆட்சி அமைந்தவுடன் நமது தொகுதிக்கு, மூலைக்கரைப்பட்டி கிராமத்திற்கு பல நன்மைகள், நலத்திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. நாங்குநேரில் சிப்காட் நிறுவனத்தின் மூலம் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க காத்திருக்கிறார்கள். தயவு செய்து உங்களது வாக்குகளை வீணடித்து விடாதீர்கள். நிச்சயமாக மீண்டும் மோடி வரும்போது நெல்லை மாவட்டத்தினுடைய வேட்பாளர் அண்ணன் நயினார் நாகேந்திரன்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே உங்களுடைய வாக்குக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளுக்கு உள்ளூர் வேட்பாளர், அது மிகப்பெரும் ஒரு வேட்பாளர், உள்ளூர் வேட்பாளர், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், மிகவும் அன்பானவர், பண்பானவர், நம் மக்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பு மிக்கவர். ஆகவே உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னம், மீண்டும் சொல்லுங்க, தாமரை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அளித்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பல லட்சம் வாக்குகள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு பணி உண்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உண்மையா உழைக்கிறோம். நம்ம நிச்சயமா அண்ணாச்சி ஜெயிச்சிருவாரு. ஜெயிக்கும் போது மத்திய அமைச்சரா வருவாரு.
ஆனா இந்த மாதிரி வாய்ப்பு வரவே வராது.
நீங்களாம் வரவே வராது. ஆமா, அண்ணாச்சி நிச்சயமா நயினார் நாகேந்திரன் ஜெயிப்பாரு.
சரியான வாய்ப்பு. சாதகமா இருக்கு நமக்கு.
மத்திய அமைச்சரால நிச்சயமா இடம் இருப்பாரு. நம்ம தொகுதிக்காக குரல் கொடுப்பாரு நாடாளுமன்றத்துல. அதனால அதுக்கு நம்ம முழு வீச்சுல இன்னொரு 4 நாள் தான் இந்திய நாட்டினோட தலையெழுத்து, ஒட்டுமொத்த தலையெழுத்து நம்ம கையில தான் இருக்கு. அதுவும் காவி சின்னங்களுடைய கையில, இந்துக்களின் கையில தான். இது இந்து நாடுங்கிறத உரக்க சொல்லணும். அதுதான் என்னுடைய ஆசை. அதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைக்கணும், சரிதானா? கண்டிப்பா தாமரையில் அடிக்கணும். தீவிரம் பண்ணுங்க, பேசுங்க, அவங்க கன்வின்ஸ் பண்ணுங்க.
ஒற்றுமையா மாவடி ஊர் பூரா அங்கதான்.
இல்ல இந்துக்களுக்கு இல்ல இல்ல
இல்ல, இங்கதான் போடுற அங்க சொல்லுங்க. மாவடி போட்டவங்க தெரியும் எங்களுக்கு.
வேற
எல்லா ஊரும் மக்கள்
கிறிஸ்டின்ஸுக்கு குரல் கொடுக்கறதுக்கு நிறைய கட்சிகள் இருக்கு.
வாங்க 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 வாங்க, நம்ம உள்ள நின்று வாங்க.
முஸ்லிம்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு நிறைய கட்சிகள் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு உண்மையாக ஒரு ஆதரவு அளிக்கிறதுக்கு, அரவணைக்கிறதுக்கு ஒரே ஒரு கட்சினா அது நம்ம பாஜக தான்.
ஆளே இல்ல.
அதனால கண்டிப்பா இந்த வாட்டி நயினார் நாகேந்திரனை ஜெயிக்க வச்சிருவோம். அதற்காக உண்மையை உழைங்க, உங்களுக்கான பிரதிபலன் நிச்சயமா கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவரு முன்னாள் நம்ம ஒன்றிய தலைவர் இருந்தாரு, சுப்புத்துறை பேரு.
சரிதானா? சரி அண்ணா, சரிங்கண்ணா, சரி.
இவரு.